இனிமேல் நமக்கு சின்ன வெங்காயம் பூண்டு கையில உரிக்கணுன்ற டென்ஷனே இல்லைங்க. இந்த ஒரு கேஜெட் இருந்தா போதும். ரீசெண்டா பிரிவைனோட vegetable chopper and garlic peeler தான் வாங்கியிருந்தேன். முதல்ல ஒரு கிளாஸ் கண்டெய்னர் கொடுத்துருப்பாங்க. கூடவே இந்த பீலர் பிளைடை வந்துட்டு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். சின்ன வெங்காயம் பூண்டோட ஹெட் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்து இந்த கிளாஸ்குள்ளார போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க, மேலே அட்டாச் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்துட்டு உங்களுக்கு ரீசார்ஜபிள் ஹேண்டில் தான். இதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் ரன் ஆகும், இல்லைன்னா ஓடாது. கீழே வந்து ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிலிக்கான் பிளேட்டும் கொடுத்துருப்பாங்க. அண்ட் அதை மட்டும் கரெக்டாக வச்சு மேலே இருக்க பட்டனை லைட்டாக ப்ரெஸ் பண்ணீங்கன்னா போதும். உண்மையிலேயே ஆச்சரியமா இருந்தது. சின்ன வெங்காயத்தை அவ்வளோ அழகாக தோல் உரிச்சு கொடுத்துருச்சு. அதே போலவே நான் பூண்டும் ட்ரை பண்ணி பார்த்தேன். பூண்டும் ஒரே நிமிஷத்துல ரொம்ப அழகா வந்துட்டு அந்த தோலெல்லாம் தனியா நமக்கு பூண்டு தனியா வந்து பிரிச்சு கொடுத்துருச்சு. இங்க பாருங்க, நான் இது எல்லாமே இன்னைக்கு குழம்புக்காக எடுத்தது.
இது கூடவே
உங்களுக்கு இந்த மாதிரி 3 மினி பவுல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் அட்டாச்சா கொஞ்சம் சின்ன பிளேடும் ஒரு பெரிய பிளேடும் இருக்கும். சின்ன பிளேடு வந்துட்டு ஆம்லேட் இது எல்லாத்துக்கும் கொஞ்சமா ஆனியன் சாப் பண்ணணும்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைனா சாப் பண்ணி கொடுக்கும். இல்ல கொஞ்சம் அதிகமான ஆனியன்ஸ் இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பெரிய கண்டெய்னர்ல போட்டு நீங்க சாப் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா நல்லா ஃபைனா சாப் பண்ணி கொடுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம எக் பீட்டரும் வந்துட்டு தனியாவே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அண்ட் சூப்பர் ப்ராடக்ட் நான் ரீசெண்டா கொஞ்ச நாளா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. நமக்கு டைமும் வந்துட்டு அதிகமா சேவ் ஆகும். நீங்களும் இந்த ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தொடர்ந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்மளோட பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை.